கிருஷ்ணகிரி அருகே சுண்டம்பட்டி கிராமத்தில் கத்தோலிக்க கிறிஸ்துவ சபைக்கு சொந்தமான நிலத்தை பாதிரியார்கள் ஆக்கிரமிப்பு செய்ததாக பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே சுண்டம்பட்டி கிராமத்தை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவினை கொடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது சுண்டம்பட்டி கிராமத்தில் கடந்த 65 ஆண்டுகளாக 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறோம். எங்கள் கிராமத்தில் கிறிஸ்தவ ஆலயம் உள்ளது. கடந்த 1998 ஆம் ஆண்டு முதல் 2013 ஆம் ஆண்டு வரை 15 ஆண்டுகளாக எங்கள் கிறிஸ்தவ ஆலயத்தை திருச்சபை சேர்ந்த கப்புச்சின் சபை பாதிரியார்கள் நிர்வாகம் செய்து வந்தனர். அந்த சமயத்தில் திருச்சபைக்கு என்று 1.22 ஏக்கர் நிலம் கடந்த 2005 ஆம் ஆண்டு பொதுமக்களிடமிருந்து நிதி திரட்டி நன்கொடை பெற்று வாங்கினோம். கோவிலுக்கு சொந்தமான நிலம் என்பதால் தனிநபர் பெயரில் பதிவு செய்யாமல் வேறொரு பெயரில் பதிவு செய்தோம். அந்த நிலத்தில் திருவிழாக்கள், தேர் உலா, வாகன நிறுத்துமிடம் போன்றவை செய்து வந்தோம். இதற்கிடையில் கப்புச்சின் சபை பாதிரியார்கள் நிர்வாகம் இதை மறை மாவட்ட ஆட்சியருக்கு அதிருப்தி ஏற்பட்டதால் ஆலய நிர்வாகத்தை அந்த சபையிடமிருந்து நீக்கி தற்பொழுது மறை மாவட்ட ஆயர் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த கப்புச்சின் சபை பாதிரியர்கள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக தேர்பவானி திருவிழா இறுதி சடங்குகள் நடந்த அந்த இடத்தை வழங்க எதிர்ப்பு தெரிவித்து மறுத்து வருகின்றனர். நிலம் கப்புச்சின் சபை பெயரில் பதிவு செய்துள்ளது என காரணம் காட்டி எதிர்த்து வருகின்றனர். ஆனால் அந்த நிலம் கப்புச்சின் மேனேஜர் செக்ரட்டரி பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளாக ஆலயத்தின் பங்கு தந்தை பெயரில் நிலவரி செலுத்தப்படுகிறது. ஆனால் நிலத்தை பாதிரியார்கள் ஆக்கிரமிப்பு செய்யும் வகையில் முயற்சி செய்து வருகின்றார்கள். தகாத வார்த்தைகளால் பேசியும் திருச்சபைக்கு சொந்தமான இடத்திற்கு செல்ல அனுமதி மறுத்தும் வருகின்றனர். எனவே ஆலயத்திற்காக வழங்கப்பட்ட நிலத்தை ஆலயத்திற்கு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியுள்ளனர் என்பது எழுப்பினார்கள் பேட்டி உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது அந்தோணியார் ஆலய மக்கள் பொதுமக்கள் ஊர் சார்பாக 2024ஆம் ஆண்டு எங்களுடைய ஆலய விரிவாக்கத்திற்காகவும் ஆலய சம்பந்தப்பட்ட வழிபாட்டுகளுக்காகவும் பக்கத்தில் இருக்கும் நிலம் சுமார் 1 ஏக்கர் 22 சென்ட் ஆலயத்திற்காக வாங்கப்பட்டது. அப்பொழுது கப்புச்சின் சபையை திருச்சியை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் கப்புச்சின் சபை பேரில் நாங்கள் அந்த நிலத்தை பதிவு செய்தோம். அந்த நிலம் வாங்கப்பட்டது எங்களுடைய மக்களின் மாதா சந்தம், சந்தா பணம், எங்களுடைய காணிக்கை பணம், எங்களுடைய நன்கொடை அனைத்து சம்பந்தப்பட்ட கோயில் பணங்களை கொண்டு தான் அந்த நிலம் வாங்கப்பட்டது. எங்களுடைய ஆலய வழிபாடு முறைகளும் எங்களுடைய ஆலயத்துக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து வகைகளையும் அந்த நிலத்தில் தான் தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருந்தோம். தற்பொழுது கடந்த ஒரு ஆண்டாக அவர்கள் எங்கள் நிலத்தில் பதிவு செய்த நிலம் இது எங்களுக்கு மட்டுமே உரிமை, நீங்கள் உள்ளே யாரும் நுழையக்கூடாது என்று எங்கள் மக்களை இப்போ துன்பத்திற்கு ஆளாக்கியுள்ளனர். அதனால் ஆலயத்திற்காக மக்களால் வாங்கி அவர்கள் பெயரில் பதிவு செய்து கொடுக்கப்பட்ட நிலம் திரும்பவும் ஆலயத்திற்காகவே வழங்க வேண்டும் என்று இன்று ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடமும் கண்காணிப்பாளர் அவர்களிடமும் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.